அனைவருக்கும் வணக்கம். சத்யநாராயணன் சாஸ்திரி. இந்த வீடியோனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வருகின்ற விநாயகர் சதுர்த்திக்கு நாட்டுப்பசு சாணத்தினால ஆன விநாயகர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் வீடியோவில் பார்க்குறீங்க. இது ஒரு முக்கோண வடிவமான ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படையில் இது செய்யப்பட்டு வருகிறது. அதை பற்றி நாம் சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கேருந்து பேசிய ஒரு ஆடியோ மற்றும் வீடியோவுடன் இந்த தகவலை பார்த்த பிறகு நாம் மறுபடியும் இதை விஷயமாக பேசலாம்.
ஜி நமஸ்தே ஜி. இன்னை நாட்டு மாட்டு சாணத்தில் செய்கிற பிள்ளையார் ஜி செஞ்சுன்னு இருக்காங்க பாருங்க ஜி.
இந்த இடம் எங்கன்னா, திருத்தணிலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் சிவாடா கிராமம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குயவர் சமூகம் தான் இது பண்ணிகிட்ருக்காங்க, இந்த Cow Dung Ganesha. இதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம்னா, நாட்டு பசு வளர்க்கக்கூடிய விவசாயிகள் அந்த நாட்டு பசுலேருந்து கிடைக்கக்கூடிய சாணத்தை பவுடராக்கி அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குயவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த விநாயகர் சிலையை செஞ்சு வாங்கி அதை விற்பனை செய்கிறதுக்கு நான் மற்றும் என்னுடைய நண்பர்கள் சென்னையில் எல்லாரும் இணைஞ்சு கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி உற்பத்தி பண்ணக்கூடிய விநாயகரை சென்னையில் விற்று கொடுக்கறதாக ஒரு முக்கோண வடிவு குலக்கல்வியில் கொண்டு வந்த பாரம்பரியமான தொழில், குயவர் தொழில். அவங்க விநாயகர் சிலையை செய்கிறாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை நாட்டு மாடு வளர்க்கக்கூடிய ஒரு விவசாயி அந்த பவுடரை வந்து கொடுக்குறாரு. அதை பயன்படுத்தி அவர் செய்யக்கூடிய அந்த விநாயகரை சென்னையில் இருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லைனா இதே முழு நேரமாக தொழிலாக என்னை போன்று செய்வார்கள் இணைந்து அந்த பொருளை இங்கே வாங்கி நாங்கள் விற்பனை செய்கிறத மட்டுமே தான் இதை நோக்கமாக இங்கே நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். ஸோ சென்னையில் இதையே செஞ்சு செய்கிறதுனால தான் பல ப்ராடக்ட்லாம் இன்றைக்கி சென்னையிலேயே செய்யும் பொழுது கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் பாதிக்கப்படுது. பாரம்பரியமாக குலத்தொழிலாக இருந்த பல தொழில்கள் இன்றைக்கு நலிவடைவதற்கான காரணமும் இதுதான். அதை தவிர்ப்பதற்காக இந்த முயற்சியை எடுத்திருக்கோம். இந்த முயற்சிக்கு அனைவரும் பங்கு கொண்டு இந்த விநாயகர் சிலையை வாங்கி, நாட்டு பசு சாணத்தால் செய்த இந்த விநாயகர் சிலையை வாங்கி அனைவருக்கும் ஆதரவு அளிக்க வேண்டும். இந்திய பொருளாதாரத்தை வளர்க்க வேண்டும். சுதேசி பொருள்களை ஊக்குவிக்க வேண்டும். ஜெய் கோமாதா. வந்தே கோமாதரம். சர்வம் கோமயம்.